வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MAHA MARKET INSIGHT TAMIL. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ ரொம்பவே முக்கியமானது. அதாவது பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து GST கவுன்சில் ஐம்பத்தி ஆறாவது கூட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. இதுல வந்து ரொம்ப பெரிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது இது வந்து GST two point ஓ அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஜிஎஸ்டியின் மிகப்பெரிய மாற்றம். இப்போ வந்து இந்தியாவில் GST ஸ்ட்ரக்சர் முற்றிலுமாவே சேஞ்ச் ஆக போகுது. ஸோ இதுல பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியாவின் விலை வந்து குறைஞ்சதா, எந்தெந்த பொருட்களுடைய விலை வந்து அதிகரிக்கும், ஸோ எந்த கம்பெனி வந்து ஸ்டாக்ஸ் பங்குகள் பங்குகள் வந்து உயரப்போகுது, ஸோ நமக்கு வந்து கன்சியூமருக்கு ரியல் எஃபெக்ட் என்னென்ன, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு சிம்பிளா புரியுற மாதிரி நான் சொல்ல போறேன். ஸோ வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க நியூவா இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். GST முதல் முறையா ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்ப நாலு ஸ்லாப்ஸ் இருந்தது, அஞ்சு பர்சன்டேஜ், பன்னிரெண்டு பர்சன்டேஜ், பதினெட்டு பர்சன்டேஜ் மற்றும் இருபத்தெட்டு பர்சன்டேஜ். ஆனா இப்போ கவர்மெண்ட் சிம்பிளிஃபை பண்ணி ரெண்டு ஸ்லாப்ஸ் மட்டும் வச்சிருக்காங்க. அதாவது அஞ்சு பர்சன்டேஜ் ஸ்லாப்ஸ் அத்தியாவசிய பொருட்கள், பதினெட்டு பர்சன்டேஜ் ஸ்லாப்ஸ் பொதுவான பொருட்கள். இப்போ ஒரு ஸ்பெஷல் ஸ்லாப் ஒன்று வச்சிருக்காங்க, நாற்பது சதவீதம். அதாவது குட்ஸ், சூப்பர் luxury ஐட்டம்ஸுக்கு வந்து இந்த நாற்பது சதவீதம் ஸ்லாப்ஸ் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ புதிய ரேட்ஸ் வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் வந்து அமலுக்கு வரப்போகுது. ஸோ அத்தியாவசிய உணவு, பால், நெய், பால் பவுடரு இதெல்லாம் வந்து ஐந்து சதவீதத்துக்கு கீழே வந்து பஸ் அதாவது GST வந்து வசூலிக்க போறாங்க. ஸோ லைஃப் சேவிங் ட்ரக்ஸ் வந்து பன்னெண்டு சதவீதத்திலிருந்து இப்போ வந்து ஜீரோ சதவீதமா ஆக்கிட்டாங்க. கேன்சரு, ரேர் டிசீஸ் ட்ரக்ஸ் வந்து ஐந்து சதவீதத்திலிருந்து மறுபடியும் அதை ஜீரோ சதவீதமா மாத்திட்டாங்க. ஸோ மெடிக்கல் டிவைசஸ் வந்து பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமா குறைச்சிருக்காங்க. So life insurance, health insurance, G S T வந்து சுத்தமா வந்து ஒதுக்கிட்டாங்க. ஸோ இதுதான் பெரிய சர்ப்ரைஸ் கிஃப்டா வந்து இப்போ வந்து இந்த டூ பாயிண்ட் ஓல வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போறது எலக்ட்ரானிக்ஸ், ஆட்டோ, ஏசி, டிவி. அதாவது முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு மேல இருக்கிறத வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு சதவீதத்துல இருந்து பதினெட்டு சதவீதமா குறைச்சிருக்காங்க. ஸ்மால் கார்ஸ், டூ வீலர்ஸ் வந்து இருபத்தி எட்டு சதவீதத்துல இருந்து பதினெட்டு சதவீதமா GST குறைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஃபார்ம், அக்ரிகல்ச்சர்ஸ் வந்து பார்க்க போறோம். ஃபெர்டிலைசர்ஸ், அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து பன்னெண்டு சதவீதத்துல இருந்து ஐந்து சதவீதமா குறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எஃப்எம்சிஜி கம்பெனி வந்து நெஸ்லே, ஹெச்யூஎல், கோத்ரெஜ் வந்து இதன் மூலியமா வந்து பெனிஃபிட் அடைவாங்க. அதுக்கப்புறம் வந்து pharma companies, Apollo, Sun Pharma இதனுடைய டிமாண்ட்ஸ் வந்து இதனுடைய இம்பாக்டா வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்தது insurance stocks, already L I C, S B I life, H D F C life வந்து இன்னைக்கு வந்து ரொம்பவே இந்த அனௌன்ஸ்க்கு அப்புறம் வந்து ரொம்ப இதனுடைய பங்குனுடைய விலை வந்து ஐந்து சதவீதத்துக்கு மேல உயர்ந்திருக்கு. அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல ட்ரெஸ் எடுத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு சதவீதத்துல இருந்து பதினெட்டு சதவீதம் வரையும் உங்களுக்கு வந்து GST கொடுக்க வேண்டியிருக்கும். சிகரெட்டு, டொபாக்கோ, கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸுக்கெல்லாம் வந்து அதிகபட்சமா நாற்பது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு GST கொடுக்க வேண்டியிருக்கும். அடுத்தது இதனுடைய இம்பாக்ட் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐடிசி, நெக்ஸ்ட் பிலிப்ஸ் போன்ற டொபாக்கோ கம்பெனிஸ் வந்து ரொம்பவே பேர்டனா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபேஷன்ஸ் பிராண்ட்ஸ், ஜெரா, லேவிஸ் இதனுடைய செல்லிங் பிரைஸ் வந்து ரொம்பவே அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோயல் டாக்ஸ் வந்து இப்போ வந்து அதிகப்படுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு அனௌன்ஸ் பண்ணி இந்த கோயல் டாக்ஸ் அனௌன்ஸ் பண்ண உடனே வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து, அதாவது கோயல் ஸ்டாக்ஸ் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி GST குறைப்பை வந்து அனௌன்ஸ் பண்ண உடனே மார்க்கெட், இந்தியன் மார்க்கெட் வந்து ரொம்பவே பாசிட்டிவா ஓப்பன் ஆச்சு, பாசிட்டிவ் மூவ் பண்ணுச்சு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா F M C G, Nestle, H U L, Godrej consumer வந்து ஸ்டெடியை வந்து ரைஸ் பண்ணாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோ, எலக்ட்ரானிக்ஸ், அதாவது மாருதி, டாடா மோட்டார்ஸ், எல்ஜி, சோனி இதெல்லாம் வந்து ஃபெஸ்டிவல் சீசன்ல வந்து டிமாண்ட் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் பண்றாங்க. அதாவது இப்போ வந்து நிப்டி ஃபியூச்சர் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு சதவீதத்துக்கு மேல வந்து ஜம்ப் ஆச்சு. சென்செக்ஸும் கிரீன் ஜோன்ல தான் வந்து இன்னைக்கு துவங்குச்சு. ஸோ இதுல வந்து நம்ம அஸ் எ ரீட்டைலர், அதாவது அஸ் ஏ கன்சியூமரா நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸோடைய பிரீமியம் வந்து குறையும், மருந்துகள், மெடிக்கல் டிவைசஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே சீப்பா கிடைக்கும். ஏசி, டிவி, பைக்கு ஃபெஸ்டிவல் சீசன்ல வந்து வாங்குறதுக்கு நம்மளுக்கு வந்து ரொம்பவே அஃபோர்டபுளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுகிறது. ஸோ ஃபார்மர்ஸ்க்கு என்ன ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னா, அதாவது அவங்களுடைய ஃபெர்டிலைசர்ஸ் பொருட்கள் வாங்குறாங்க இல்லைங்களா, அதனுடைய விலை வந்து குறைய குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ மிடில் கிளாஸ்க்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்ப்போம். Essential like groceries, milk product வந்து இன்னும் சீப்பான விலைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ கவர்மெண்ட் ஆங்கிள் பார்க்கும்போது கவர்மெண்ட்டுக்கு ரெவென்யூ லாஸ் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டாயிரம் கோடி ரெவென்யூ லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஆனா இன்ஃபிளேஷனுடைய ரேட் வந்து ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வரைக்கும் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு பினான்ஸ் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ லாங் டேர்ம்ல லாங் டேர்ம்ல வந்து க்ரோத் பூஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்புறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து குளோபல் இம்பாக்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ இப்போ ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து யூஎஸ் டாரிஃப் ப்ரெஷர் வந்து இருக்கு. அதாவது டொமஸ்டிக் டிமாண்ட் வந்து பூஸ்ட் பண்ணா வந்து, அதாவது இந்த யூஎஸ் ப்ரெஷரை வந்து குறைக்கிறதுக்காக இந்த மாதிரி மூவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கிள் பேசிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, அதாவது நவராத்திரி தொடக்கத்துல வந்து தீபாவளி வரைக்கும் வந்து ஹியூஜ் ஃபெஸ்டிவல் டிமாண்ட் வந்து அதிகரிக்குது. ஸோ இதனால வந்து மக்கள் வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு ரொம்ப சீப்பான ரேட்ல பொருட்களை வாங்குறதுக்கு அவங்களுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இதனுடைய பிக் பிக்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
நெக்ஸ்ட் இந்த GST டூ பாயிண்ட் ஓல வந்து சிம்பிளிஃபைட் சிஸ்டம், அதாவது ஐந்து சதவீதம், பதினெட்டு சதவீதம், நாற்பது சதவீதம் இந்த மூணு வரிகள் தான் வந்து இங்க வந்து கையாளப்பட்டிருக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா எசென்ஷியலா மெடிக்கல் ரிலீஃப், அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பெனிஃபிட் ஆகிற வகைகள் இருக்கு. இன்சூரன்ஸ் செக்டருக்கு வந்து ஒரு கோல்டன் எரா வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ லக்ஸரி பெரிய கூட்ஸ்க்கு வந்து டாக்ஸ் அதிகமா வந்து போட்டிருக்காங்க. ஸோ மார்க்கெட் ஆல்ரெடி வந்து இன்னைக்கு வந்து பாசிட்டிவ் மூமெண்டமா ஓப்பன் ஆச்சு, பாசிட்டிவ் மூமெண்டம் பண்ணிச்சு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நண்பர்களே, இந்த GST two point O move நம்ம வாழ்க்கையிலையும் வந்து சந்தையிலையும் நிறுவனங்களையும் இப்போ வந்து பெரிய தாக்கத்தை வந்து தரப்போகுது. ஸோ இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரிக்கல் க்ரோத் வந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ ஃபார்மா அண்ட் எஃப்எம்சிஜி இதுக்கு வந்து ஒரு புதிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. ஸோ இந்த ஆஸ் அ ரீட்டைலர் பீப்புள்ஸா இதெல்லாம் வந்து நீங்க அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்டோ, எலக்ட்ரானிக்ஸ் இந்த ஃபெஸ்டிவல் சீசன்ல வந்து நல்லாவே பூஸ்டா இருக்கும். ஆனா வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா luxury & sin good சைட்ல வந்து அதிகமான வரி வசூலிக்கப்படுகிறது. ஸோ உங்களுக்கு இந்த ஒரு ஃபுல் அனலைஸ் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு கிடைச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்க. நான் சொன்ன தகவல் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க அந்த சேனலுக்கு புதுசா இருந்தா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.